1985இல் கட்டப்பட்ட மேம்பாலம் குஜராத்தில் இருக்குது. அதில் வந்து அந்த பாலம் இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த தெரியுதுல உங்களுக்கு ஃபுல் சைஸ் தெரியுதா? இடிஞ்சு விழுந்து ஒரு காரு டூ வீலர்லாம் விழுந்துருச்சு. ஒரு 11 பேர் இறந்துட்டாங்கன்றாங்க. சிலர் கவலைக்கிடமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரதமர் அவர்கள் 2 லட்ச ரூபா நிவாரண நிதி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தேன் நான். நம்ம மதுரையில் ஆல்பர்ட் விக்டர் மேம்பாலம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது ஆரம்பித்தது வந்து டிசம்பரில் 1886இல் ஆரம்பித்தது. திறக்கப்பட்டது வந்து டிசம்பர் 9 என்னமோ 1889இல் அந்த பாலம் திறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 150 வருஷம் பழமையான பாலம். இன்றைக்கும் அதில் தான் என் போக்குவரத்து எல்லாம் போயிட்டுருக்குது. அது ஞாபகம் வருது. அது என்ன வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டின பாலம்லாம் நல்லா நிலச்சி நிற்கிது, கட்டடங்களாக இருக்கட்டும் பாலமாக இருக்கட்டும். சுதந்திரத்துக்கு அப்புறம் நம்ம சுதந்திரமாக கட்டின பாலம் மட்டும் ஏன் இப்படி தாங்க மாட்டேங்குது அப்படின்னு தோணுது. இத்தனைக்கும் தூண் எதுவும் சரிஞ்ச மாதிரி இல்லை, அந்த பாதை தான் நொறுங்கி போய் கிடக்குது. அப்போ அதை கவனிப்பு இல்லை அப்படின்னு தானே சொல்லணும். வடக்கன்ஸ் கட்சிகள்லாம் இங்கே எதுனா ஒரு பஞ்சாயத்துனா குய்யோ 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 குய்யோன்னு கத்திட்டு கிடப்பாங்க. அங்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டு கட்சிகளும் ஒன்றும் கண்டுக்காது, அவங்களும் மூச்சு விட மாட்டாங்க, கம்முன்னு இருந்துருவாங்க. குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஒரு தடவை பாலம் வந்து சரியாக இருக்கா என்னன்னு செக் பண்ணுற வேலையில், இப்போ ரயில்வே ட்ராக்லாம் செக் பண்ணுறாங்களே, அது மாதிரி பாலங்களை செக் பண்ணணுமா வேண்டாமா? பண்ண தானே வேணும். அப்போ இவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல. எப்படியோ விஐபிகள்லாம் இந்த பக்கம் போக போகிறதில்ல, வர போகிறதில்ல. பொதுமக்கள் தானே, கேட்டால் ஒளியட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. யாருன்னா எதனா இறந்து போயிட்டாங்கன்னா உடனே 2 லட்சம் கொடுத்துருவோம், 5 லட்சம் கொடுத்துருவோம், வேலை முடிஞ்சிடும். காசை கொடுத்துட்டா யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் செயற்கையாக ஏற்படுத்தப்படுற மரணம், விபத்துன்னு கூட சொல்ல முடியாது. அவங்களா போய் எதுலையா முட்டிக்கிட்டாங்க போயிட்டாங்கன்னா அதையாவது பரவாயில்ல. இது வந்து செயற்கையாக உருவாக்குற மரணங்க.